வணக்கம் நண்பர்களே, எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை இன்று நான் அறிமுகப்படுத்தும் தொழில் சிதம்பரம் கவரிங் நகைகளை வாங்கி மாதம் 2 லட்சம் ரூபாய் மேல் வருமானம் பெறுவது எப்படி? நீங்கள் தமிழ்நாட்டிலே இல்லை வெளியூர்களில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், சிதம்பரத்தில் கிடைக்கக்கூடிய தரமான கவரிங் நகைகளை மொத்தமாக வாங்கி உங்கள் பகுதியில் விற்பனை செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தங்க நகை அணிந்து போவதற்கே நமக்கு பயமாக இருக்குது. அது விலை உயர்ந்தது, வழியில் யாராச்சும் திருடுவாங்களும் பயம், வீட்டில் வச்சுருந்தாலும் பயம். அந்த மாதிரி சூழ்நிலைகளை சமாளிக்கவும் நமது கௌரவத்தை காப்பாற்றவும் சிதம்பரம் கோல்டு கவரிங் நகைகளை அணிஞ்சு செல்வது இப்போது ஃபேஷன் ஆகிடுச்சு. சிதம்பரம் மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேயும் கிடைக்குதுங்க ஒன் டச் கவரிங்ன்ட்டு. அதேமாரி ஆந்திராவில் மசூலிப்பட்டினம், அங்கேயும் கொஞ்சம் கவரிங் நகைகள் தயார் பண்ணுறாங்க. உங்களுக்கு எது வசதிப்படுதோ அங்கே நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். சிதம்பரத்தில் நிறைய கடைகள் இருக்குது. இந்த நடராஜர் கோயிலுக்கு அருகில் அங்கே விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறையா கடைகள் இருக்குது. உங்களுக்கு எந்த கடைகள் ஒத்து வருதோ அங்கே வாங்கி கொள்ளுங்கள். இது ஒரு விளம்பரத்துக்காக போட்டிருங்க. இந்த கடையில் வாங்கணுன்றது உங்களோட விருப்பம். இதை நான் சொல்லி உங்களுக்கு போடுறதில்ல, இது பொதுவாக போட்டிருக்கேன், உங்கள் விருப்பம். நீங்கள் இந்த கவரிங் நகைகளை உங்கள் பகுதியில் எடுத்து உங்களுக்கு தெரிந்த நபர்களை நேரடியாக விற்கலாம். இல்லை ஒரு கடை அமைச்சு ஆடம்பரமாக செலவு செஞ்சு கடை வச்சு கூட நீங்கள் இதெல்லாம் செய்யலாம். இது ஒரு நல்ல வருமானம் தரும் வாய்ப்பு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடம் உத்தரவாதமும் தராங்க அவங்க. அவங்க எப்படி பண்ணணுன்றதை கற்றும் கொடுத்துருவாங்க சிதம்பரத்தில் வாங்கினீங்கன்னா. இது வெளிநாடுகளுக்கும் அங்கே இருக்கிறவங்களும் வாங்கி விற்பனை செய்யலாம். தமிழ்நாடு தவிர மற்ற எங்கே வேணாலும் இருக்கிறவங்க, சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க கூட வாங்கி விற்கலாம். ஸோ அனைவரும் செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த காலகட்டத்தில் இதை செய்யலாம். நீங்கள் சிதம்பரம் நகைகளை வாங்கி உங்கள் பகுதியில் இருக்கிற மகளிர்கள்ட்ட டியூவில் வாரத்துக்கு ஒரு முறை வசூல் பண்ணுற மாரி டியூவில் கொடுத்து வாங்கினீங்கன்னா இதை ஈஸியாக விற்கலாம். உங்களுக்கு 2 லட்ச ரூபா மேலே வருமானமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் ஒரு கவரிங் நகை 2000 ரூபான்னு வச்சிங்களேன், அதை ஒரு 10 வாரத்துக்கு திரும்ப வசூல் பண்ணுற மாரி வாடிக்கையாளர்கிட்ட கொடுத்து வாரம் வாரம் ஒரு 200 ரூபான்னு அதுக்கு வட்டி சேர்த்து 250 ரூபான்னு சேர்த்து நீங்கள் வசூல் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி தான் இதனை மார்க்கெட் பண்ணணும். இது ஈஸியான வழியாகவும் இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு மொத்தமாக கொடுத்து வாங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா இந்தமாரி வார வசூல்னு சொல்லி விற்கலாங்க.
இந்த ஒரு வருஷம் கழிச்சு அந்த நகையை திரும்பி வாங்கி அது கடைக்காரங்களை சொல்கிற விலைக்கு கழிச்சுக்கிட்டு புதிய நகையை மாற்றி விற்கலாம். இந்த தொழிலில் அதுதான் ஒரு அற்புதம். எனவே இந்த கவரிங் நகை தொழில் கண்டிப்பாக நல்ல வருமானம் தரக்கூடிய தொழில். இதை புரிஞ்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா வெற்றி பெறலாம். கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, சிறிய நகரங்களில் இருக்கிறவங்களாம் இந்த தொழிலை சிறம்பர செய்யலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒன் டச் கோல்டு கோயம்புத்தூரில் கிடைக்கிது, மசூலிப்பட்டினத்துலேயும் கிடைக்கிது. இதை எல்லாத்தையும் நீங்கள் இந்தியா மார்ட்டில் தேடி வாங்கிக்கலாம். சிதம்பரத்துக்கு மட்டும் நேரடியாக வந்தீங்கன்னா அங்கே ஒரு 20-30 பேர் இருக்கிறாங்க, மொத்தமாக விற்கிறவங்க இருக்காங்க. அவங்கள நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த நகைகளை நீங்கள் வாங்கி விற்கலாம். இதுக்கு ஆரம்பத்தில் ஒரு குறைஞ்சது ஒரு 50,000 ரூபா முதலீடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். பல வகை மாடல்களில், அதாவது காதில் அணியக்கூடிய காதில் அணிய நகைகளை வாங்கி விற்கலாம். எல்லா நகைகளும் வளையல் முதற்கொண்டு விற்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.